புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில், தோழர் தமிழ் தேசிய போராளி தமிழரசன் அவருடைய பிறந்த நாளில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இருவரும் தலைவர்களுக்கும் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அதிகாரப்பூர்வ உட்கட்சி தேர்தல் தற்போது தொடங்கியிருக்கிறது. உட்கட்சி தேர்தலை நடத்தி முடிப்பதற்கான ஆயுத்த பணிகளில் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி ஈடுபட்டு வருகிறது.
இப்போ பாஜகவோட எந்த காலத்துக்கும் கூட்டணி இல்லை என்று சொன்ன அதிமுக பாஜக இடையே கூட்டணியான உறுதியாகி இருக்கிறது. இந்த கூட்டணி நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இந்த கூட்டணி தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்குமான நன்மை பயக்கும் கூட்டணியாக இது இல்லை. இதனுடைய பலனை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் எவ்வாறு இந்த கூட்டணியை ஏற்கிறார்களா மறுக்கிறார்களா என்பதை சட்டமன்ற தேர்தலினுடைய தேர்தல் வெற்றிக்கு பிறகுதான் இது தெரிய வரும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் பேசியிருக்கோம். அவங்க வந்து கூட்டணி நயினார் நாகேந்திரன் அவங்க சேர்ந்தாங்கன்னா திமுக
நயினார் நாகேந்திரன் என்னுடைய இனிமையான நண்பர். அவருக்கு அந்த கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றதற்காக என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
கூட்டணி
அவருடைய தனிப்பட்ட நயினார் நாகேந்திரனை நான் பாராட்டுகிறேன். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக அதிமுக பாரதிய ஜனதா இணைந்து ஆட்சியை பிடிப்போம் என்பதும் கூட்டணி ஆட்சி என்பதும் என்னை பொறுத்தவரையில் சாத்தியமில்லை. தமிழக மக்கள் எப்போதும் மதச்சார்பு இன்மையை கடைபிடிக்கக்கூடிய பக்குவம் பெற்ற புரிதல் உள்ள சமூகம் தமிழ் சமூகம். அதனால் மதத்தின் பெயரால் மக்களை அணிதிரட்டுகின்ற பாரதிய ஜனதாவை தமிழக மக்கள் ஒரு காலத்திலும் ஏற்க மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஏற்கிறார்களா இல்லையா என்பதை தேர்தலுடைய ரிசல்ட்டுக்கு பிறகுதான் தெரிய வரும்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கூட்டணி திமுக தொடர்றீங்களா?
நாங்கள் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற வெற்றி கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். அந்த கூட்டணி தொடரும்.
இப்போ திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணியால பலம் பலவீனம் ஏற்படும்.
திமுக கூட்டணி தொடர்ந்து வெற்றிகளை குவித்த கூட்டணி. ஆதலால் பாரதிய ஜனதா தலைமையில் அமையப்பட்டிருக்கிற இந்த கூட்டணியால் எங்கள் கூட்டணிக்கு எந்த சேதாரமும் இல்லை. எங்கள் வெற்றி கூட்டணி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வெற்றியை குவிக்கும்.
தொடர்ந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்க.
அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு வலை வீசுகிற ஒரு யுத்தி.
நேற்று வந்து
பாரதிய ஜனதா இங்கு அப்படி ஆசையை காட்டி தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகளை தன் பக்கம் ஈர்த்து எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேரூன்ற அவர்கள் போடுகிற திட்டம் தமிழ்நாட்டில் பலிக்காது தற்போதைக்கு என்பதுதான் என்னுடைய அரசியல் புரிதல் பார்வை.
திமுக கூட்டணியிலும் ஆட்சி அதிகாரம் பங்குன்னு சொல்லி நேற்று பரபரப்பாக ஒரு போஸ்ட் வைக்கப்பட்டிருக்கு.
இதுவரையில் திமுகவின் தலைமை அப்படி எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடவில்லை.
ஸ்டாலின் தாக்கா.
தமிழ்நாடு ஒரு பண்பட்ட பக்குவப்பட்ட சமத்துவ நோக்கம் கொண்ட மக்கள் வாழ்கிற ஒரு தமிழர் நிலம். இந்த மண்ணில் மதத்தின் பெயரால் மக்களை அணிதிரட்டுகின்ற அரசியல் ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் தமிழர் மண்ணில் வெற்றி பெறாது என்பது என்னுடைய பார்வை.
ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலே மேலானவர்கள் தமிழக மக்கள், தமிழக வாக்காளர்கள். அவர்கள் அதிமுக பாரதிய ஜனதாவின் கூட்டணியை ஏற்பார்களா ஏற்க மறுப்பார்களா என்பதை சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுக்கு பிறகுதான் தெரிய வரும்.
இப்போ தமிழகத்தை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்தால் கூட்டணி ஆட்சியாக அமையும்ன்ற மாதிரி அமைச்சர் சொல்லியிருக்காங்க.
அது தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக நரேந்திர மோடியும் அமித்ஷா அவர்களும் கையாளுகிற ஒரு யுத்தி. பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியில் பிற கட்சிகள் வந்தால் அவர்களுக்கு உரிய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தைகளை காட்டி தன் பக்கம் இழுப்பதற்கான ஒரு முயற்சியை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அது தமிழ்நாட்டில் நிச்சயம் அவருடைய கனவுகள் நிறைவேறாது என்பதுதான் என்னுடைய புரிதல்.
இப்ப நீங்க கூட சொல்லும்போது கூட்டணி ஆட்சி அமைந்தால் அது நாங்கள் பங்கு பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப அதுக்கான நேரம் வந்து வரும்போது அதுக்கான ஆட்சி கூட இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
நான் இல்லை, இப்போ அதுக்கு வந்து இந்திய நாட்டின் வழிநடத்துகிற பாரதிய ஜனதா கட்சி அப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிற திமுகவிடம் தான் இதற்கான கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும்.
நீங்க கூட்டணி கட்சியா வந்து என்ன சொல்றீங்க? கூட்டணி ஆட்சி அமைந்தால் அனைத்து கட்சிகளும் ஒரு ஆட்சியில பங்கு பெறலாம், அது ஒரு தமிழகத்துக்கு ஒரு மிக பலம் சேர்க்கக்கூடிய இருக்கும்.
அது குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டத்தில் கடந்த காலத்தில் ஒன்றியத்தை ஆண்ட அரசியல் கட்சிகள் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்துடன் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இதுவரையில் தமிழ்நாட்டில் உருவாகவில்லை. உருவாக உருவானால் அது வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது.